இந்த புண்ணியம் என்கின்ற வார்த்தை எப்போ வரும்னா, இந்த உலகியல் வாழ்க்கையில நாம ஏதாவது ஒரு ஆபத்துல இருந்து வெளியில வந்துட்டோம்னா அவன் செஞ்ச புண்ணியம் அவனை காப்பாத்திச்சுப்பான்னுவாங்க. அப்போ இந்த புண்ணியம் செய்தால்தான் நமக்கு இந்த உலகத்துல நம்மளால வாழ முடியும். இந்த புண்ணியம் செய்த மனம் எப்படி இருக்கும் அப்படின்னு ஒரு பாடல். இந்த புண்ணியம் செய்த மனம் என்னென்ன பலனை அடையும், அத ஒரு 4 வரியில சுவாமி பாடுறார். அற்புதமான பாடல். இந்த பாடல் கேட்பவர்களுக்கும் சரி, பாடுகிறவர்களுக்கும் சரி, ஒரு பெரிய புண்ணியத்தை இறைவன் அருளாக கிடைக்கும் என்பதுதான் உண்மை.